எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டென்னிஸ் பேசுகிறேன். இது நம்ம அருணா ரியல் எஸ்டேட் சேனல். நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு பழைய வீடு. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சித்தாலப்பாக்கம் சங்கராபுரத்தில் இருக்குது. இந்த வீடை பற்றி நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அதில் உள்ள நிறையா வீடியோஸ் இருக்குது, அதெல்லாம் போய் பாருங்கள். இண்டிவிஜுவல் ஹவுஸ் நிறையா இருக்கும் உங்களுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்கா தேவைப்பட்டுச்சுன்னா இதை ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம இந்த வீடை பற்றி பார்க்கலாம். இந்த வீடு பொறுத்தவரையில் land வந்து ஈஸ்ட் ஃபேஸிங், அதாவது வீடோட ஃபேஸிங் வந்து ஈஸ்ட் வரும். அதோட என்ட்ரன்ஸ் பார்த்திங்கன்னா சைடில் பேசேஜ் மாதிரி கொடுத்து நார்த் ஃபேஸிங்கில் வந்து என்ட்ரன்ஸ் இருக்கும், வீடோட என்ட்ரன்ஸு. இந்த வீடுக்கு பார்த்திங்கன்னா ரோடு வித் பார்த்திங்கன்னா 24 அடி வரும். வீடு வந்து 1 BHK வீடு தான். பெரிய ஹாலு, பெரிய பெட்ரூமு, பெரிய கிச்சன், அந்தளவுக்கு ஒரு 1 BHK வந்து பெருசாகவே அமைஞ்சிருக்கும் அந்த வீடு. 800 ஸ்கொயர் ஃபீட்டும் ஃபுல்லாகவே கவர் பண்ணி கட்டியிருப்பாங்க. ஒரு ஹாலை பொறுத்தவரை 16க்கு 20 சைஸும், பெட்ரூமை பொறுத்தவரையில் 12க்கு 14 சைஸும் இருக்கும் உங்களுக்கு. வீடை பொறுத்த மட்டும் 7 வருஷம் பழைய வீடு. ஆனால் வீடு வந்து உங்களுக்கு புதுசாகவே இருக்கும், உங்களுக்கு அதிகபட்ச யூசேஜ் கிடையாது. வீடு ரெடியாக இருக்குது உங்களுக்கு. CMD approved தான். லோன் போகலாம். ஆல்ரெடி இந்த வீடு வந்து லோனில் தான் இருக்குது. அப்படி லோன் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாலும் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. இதோட டீட்டெயில்ஸ் ஃபைனலாக நான் கொடுத்துருக்கேன். இதோட எவ்வளோ land ஏரியா, எவ்வளோ பில்டிங்கு, இது என்ன ஃபேஸிங் வரும், என்ன ரேட்டு, எல்லா டீட்டெயிலுமே வந்து நான் வீடியோட எண்டில் கொடுத்துருக்கேன். மற்றபடி ஏதாவது டவுட்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி கேளுங்க. இந்த வீடை பார்க்குறதா இருந்தால் முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க, வீடை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அது போக வீடியோட எண்டில் பார்த்தீங்கன்னா சில வீடுகளோட ஃபோட்டோவும் அதோட ரேட்டும் கொடுத்துருப்பேன். அது எந்தெந்த ஏரியாவில் இருக்குதுன்னு சொல்லி கொடுத்துருப்பேன். அந்த வீடுகள் வேணும்னா கூட நீங்கள் நேரில் வந்து பார்க்கலாம். அதே மாதிரி வீடு இடம் ஏதாவது வாங்குறதா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லி அதை காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள், பிடிச்சிருந்தா நீங்கள் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த வீடியோட எண்டு வரைக்கும் எல்லாமே பாருங்கள். பார்த்துட்டு ஏதாவது டவுட்னா எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடு அமைஞ்சிருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சங்கராபுரம், சித்தாலப்பாக்கத்தில் சங்கராபுரத்தில் ஜோன்ஸ் அப்பார்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது இந்த வீடு. இதோட land ஏரியா பார்த்தீங்கன்னா 800 square feet, 24 road, east facing flat, CMD approved தான் லேண்டும். பில்டிங்கை பொறுத்தவரை 800 ஸ்கொயர் தான் கட்டியிருக்காங்க, கீழே மட்டும்தான். அதுமாதிரி பார்த்தீங்கன்னா 1 BHK வீடு. இதுக்கு வீட்டுக்கு வந்து ஓனர் கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா 57 லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. Negotiable தான், பேசிக்கலாம். மற்றபடி வீடு இடம் ஏதாவது வாங்குறதா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. வணக்கம்.